அந்த பதினெட்டு படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமி.
குழந்தை இல்லாத பிள்ளையப்பா.
குழந்தை இல்லாத பிள்ளை.
அப்பா கருப்பேன் என்னப்பா கருவை கொடுத்தேன் என்னப்பா, ஆனா உன்னைய வாசலை விட்டு வெளியில போகக்கூடாதுன்னு சொன்னேன். என்னப்பா நீ யாரா கூப்பிட்டா என்னப்பா எந்திரிச்சு வெளியில வந்துட்டேன். சரியாப்பா, வந்ததுல பயந்து ஒரு மூணு நாளைக்குள்ள அழைச்சப்பட்டது. சரியாப்பா, கருப்பேன் சொன்ன வாக்கு மாற மாட்டேன். என்னப்பா நான் அந்த வீட்டை விட்டு வெளில போனதுனால இன்னைக்கு ரொம்ப பயந்து போய் என்னப்பா நடுங்கி போய் அலைஞ்சிட்டு இருக்கு. என்னப்பா இருப்போமோ நமக்கு சாவு வந்துருமோ அப்படின்னு பயம் வந்துருச்சு உடம்புக்குள்ள. சரியாப்பா, கருப்பனை எந்த நிமிஷம் நினைச்சு கூப்பிட்டாலும் அந்த இடத்துல நான் வந்து நிற்பேன். என்னப்பா கவலைப்படாத. சரியாப்பா, உனக்கு நான் அஞ்சு மாதம் கணக்கு சொல்லியிருந்தேன். என்னப்பா அடுத்து நின்றோம், பயப்படாதப்பா. சரியாப்பா, இன்னைக்கு தொழிலை இந்த கருப்பை நடத்தி கொடுத்துட்டேன். என்னப்பா இனிமேல் அது மென்மேலும் செல்வம் இருக்கும். என்னப்பா கீழே போக மாட்டடா, கவலைப்படாதா. வேற சந்தேகம் இருந்தா கேட்டுக்கடா.
தொழிலும் சுத்தரவாதி ரெண்டு மட்டும் இருந்தால் எனக்கு போதும்.
அப்பா நான் சொன்னா சொன்னதுக்கு என்னப்பா நெருப்பு போல போடுவேன். என்னப்பா பத்திரமா முடிச்சுக்க, நான் மாத்தி பேச மாட்டேனப்பா. குடிப்பா, இது முக்கால சத்தியமாப்பா. எப்பா குடிப்பா.
அந்த பதினெட்டு படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமி.